எல்லாரும் சொன்னதுக்காகத்தான் நான் சொன்னேன், மற்றபடி அவர் ரொம்பவே நல்லவர். இந்த மாதிரியா பிரதீப் குறித்து நடிகர் சரவண விக்ரம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய தகவலை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவன் ஆரம்பித்ததும் அதில் பிரதீப் பார்த்தீங்கன்னா போட்டியாளராக வந்ததுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவர் தான் இந்த சீசனோடைய டைட்டில் வின்னர் ஆவார் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருந்தாங்க. நாளாக நாளாக அவருடைய செயல்பாடுகளை கண்டு பலருமே அந்த விஷயத்தை முடிவும் பண்ணிட்டாங்க. ஸோ பிரதீப் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரியா. பிரதீப் வந்துட்டு கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுவார், ஆனால் அவர் ரொம்பவே நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரியா அவர் கூட பழகுனவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது நாள் பிரதீப்புக்கு வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்டார். அவரால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தான் இந்த வெளியேற்றமும் நடந்துச்சு. பிரதீப் சொன்னதை தவறாக சித்தரித்து அதே போல் அவர் பூர்ணிமாவை பற்றியும் ரவீனாவை பற்றியும் ஆபாசமாக பேசினார் அப்படிங்கிறது போல் சித்தரித்து அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா அந்த வீட்டுக்குள்ளே இருந்த கேர்ள்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உரிமை குரலும் எழுப்பியிருந்தாங்க. இதை தொடர்ந்து கமல் சார் ஹவுஸ்மேட்ஸ்கள் கிட்ட வந்துட்டு விசாரணை பண்ணார். சேனல் நிர்வாகிகளோடையும் நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களுடையும் ஆலோசனை நடத்திட்டு அதுக்கப்புறமா பிரதீப் கிட்ட எதுவுமே விசாரிக்காம பிரதீப்பை வெளியேற்றிட்டாரு. இது நெட்டிசன்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கோவத்தையும் அதிருப்தியும் ஏற்படுத்தி இருந்துச்சு. பலருமே அவங்களுடைய சோஷியல் மீடியா மூலியமா பிரதீப்புக்கு விஜய் டிவி செஞ்சது அநீதி அப்படிங்கிற மாதிரியா குறிப்பிட்டிருந்தாங்க. அதே போல் வீட்டில் இருக்கிற பிக் பாஸ் போட்டியாளர்களான விசித்ராவும் சரி, அர்ச்சனா, தினேஷ் இவங்க எல்லாருமே கூட கமல்ஹாசன் சார்கிட்டே பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு சொல்லிட்டாங்க. இனி இது குறித்து யாரும் பேச வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரியாவும் தெரிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு நாட்களை கடந்த இந்த நிகழ்ச்சியில் இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வந்துட்டு நடந்துச்சு. ஸோ போட்டியாளர்களினுடைய குடும்பத்தினர் எல்லாருமே உள்ளே வந்தாங்க. இந்த நிலையில தான் இறுதிப் போட்டிக்கு விசித்ரா, அர்ச்சனா, தினேஷ் இவங்க எல்லாருமே தேர்வாகி இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் சரவண விக்ரமும் வந்துட்டு வெளியேறிட்டாரு. அவர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த நிலையில அவர் பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு வருது. அதில் யார் மனசையும் நோகடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து வார்த்தைகளை பேசினேன். ஆனால் நான் வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் பிரதீப்புக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே எனக்கு தெரிய வந்துச்சு. இதனால் நான் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டேன். பெண்கள் எல்லாருமே சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் பிரதீப்பை பற்றி அந்த நேரத்தில் அப்படி சொல்ல வேண்டியதாக போச்சு. மற்றபடி அவர்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. மேலும் பிரதீப் கிட்ட ஃபோன் பண்ணி பேசி மன்னிப்பும் கேட்டுட்டேன். இதுவரை எனக்கு ஆதரவளித்த எல்லாருக்குமே நன்றி இந்த மாதிரியா தெரிவிச்சிருக்கிறாரு. இவரோட வீடியோவுக்கு நெட்டிசன்கள் கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எந்த விஷயத்தையுமே தீர விசாரிக்காம இப்படியா பத்தோடு பதினொன்னா இருக்கிறது இந்த மாதிரியா விக்ரம பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிறைய பேர் வந்துட்டு வறுத்தெடுத்துட்டு வராங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது விக்ரம் மட்டும் கிடையாது, இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பிரதீப்போட எவிக்ஷனுக்கு அப்புறமா யாரெல்லாம் எவிக்ட் ஆகிருக்கிறாங்களோ ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரதீப் கிட்ட தொடர்ந்து மன்னிப்பே கேட்டுட்டு வராரு.
ஆக்சுவலி மன்னிப்பு கேட்டு வராங்க. ஸோ பிரதீப்பே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஒரு ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறமா வர கடுப்பாயிட்டாரு. ஸோ நான் எத்தனை பேரை தான் வந்துட்டு மன்னிக்கிறது, ஆளாளுக்கு வெளியே வந்ததுமே மன்னிப்பு மன்னிப்புங்கிற மாதிரி என்கிட்ட வந்துடுறீங்க. ஸோ நான் எல்லாரையும் மன்னிச்சிட்டேப்பா, ஆளை விடுங்க, எனக்கும் அந்த பிக் பாஸுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா பிரதீப்பே பார்த்தீங்கன்னா இந்த மன்னிப்பு விஷயத்தில் பயங்கரமாக காண்டாயிட்டாரு. ஸோ இப்போ அதே விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா சரவண விக்ரமும் பண்ணியிருக்கிறாரு. ஸோ வந்த உடனே பிரதீப் கிட்ட நேரில் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியா அவர் வந்துட்டு இப்போ சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.